வணக்கம் வணக்கம் இனிய கனடா வணக்கம். 2025வது ஆண்டிலே 9வது மாதத்திலே இன்றைய 8வது நாளும் வந்துவிட்டோம். அதாவது திங்கட்கிழமை அதிகாலை. இப்போது நேரம் 8:30. இது கனடா நேரம். இன்றைய நாள் சூரியன் ஆதவன் வந்துவிட்டார் எங்களை ஆதரிக்க. ஆதவன் எப்போதும் ஆதரிப்பது அவர் குணம். அவரின் குணத்தை போல் இங்கு உலகத்தில் யாருக்குமே இருக்க முடியாது. அடித்து நான் சொல்லுவேன், ஆதவனின் குணம். ஆதவனுக்கு எப்போதுமே மக்களை அனுசரித்து ஆதரித்து செல்வார். அவர் வந்துவிட்டார். ஆனாலும் இப்போது கொஞ்சம் குளிரும் வந்துவிட்டது. இதுதான் இந்த கனடாவிலே உள்ள சிறப்பு என்னவென்றால், குளிரும் வந்துவிடும், ஆதவனும் வந்து விடுவார், எல்லாமே சேர்ந்து வந்துவிடும். இன்று கொஞ்சம் குளிர்கின்றது என்று இப்போது நான் நினைக்கிறேன். காலநிலை எங்களுக்கு 10ஆக இருக்கின்றது. ஆனால் 10ஆக இருந்தாலும் எங்கள் ஆதவனின் அருளால் அந்த 10ஐயும் தாண்டி செல்லக்கூடியதாக இருக்கின்றது. வேறு என்ன சொல்லுவது, இப்படியே நாட்கள் நகருகின்றது. நத்தார் நாளும் வரப்போகின்றது. காலங்களும் ஓடுகின்றது. ஒவ்வொரு நாட்களும் ஓடுகின்ற போது ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அந்த நாட்கள் மீண்டும் திரும்பாது என்பது மறக்க முடியாத உண்மை. அது எல்லோருக்குமே தெரிந்த உண்மை. என்னை பொறுத்தளவில் இருக்கும் மட்டும் எல்லோருமே ஒற்றுமையாக இருந்துவிட்டு செல்ல வேண்டும் என்பது எனது ஆசை. அது எல்லோருமே அதை நினைத்தீர்களாக இருந்தால் இந்த நாட்டிலே அல்ல எந்த நாட்டிலேயும் எந்த சண்டையும் இருக்க போறதில்லை. ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து, உங்களுக்கு ஒரு இடத்திலே ஒருவர் கதைத்து கொண்டு இருக்கின்றார், அந்த கதை பிடிக்கவில்லை என்றால் மௌனமாக இருந்து விட்டால் அங்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் சென்று விடலாம். சந்தோஷமாகவும் சென்று விடலாம், சந்தோஷமாகவும் இருக்கலாம் எப்போதுமே. இது வந்து எல்லோருக்குமே பொருந்தும். அண்ணா, அக்கா, தங்கச்சி, அப்பா, அம்மா, நண்பர்கள், எந்த சம்பாஷணையாக இருந்தாலும் எல்லோருமே ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கை என்பது நிலையில்லாத வாழ்க்கை. இந்த நிமிடம் இப்போது செல்லுகின்றேன், ஆனால் அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்று எல்லோருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது, அந்த படைத்த கடவுளுக்கு கூட தெரியாது. ஆகவே இருக்கும் மட்டும் சந்தோஷமாக ஓடுவோம், ஓடுவோம், ஓடிக்கொண்டே இருப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.